Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலும் கர்த்தர் கொடுக்கிற ஒரு வார்த்தைக்கு நேரா போலாம். பொல்லாத இருதயம் இருக்கக்கூடாதுன்னா என்ன பண்ணணும்? முதலாவது என்ன பார்த்தோம்? நம்மளோட இருதயத்தை காத்துக்கொள்ளணும். ரெண்டாவது காரியம் என்ன பார்த்தோம்? நம்மளோட இருதயம் தூரமா இருக்கக்கூடாது, கர்த்தரோட நெருங்கி இருக்கணும். மூன்றாவது காரியம், இன்றைக்கு ஒரு காரியத்தை பார்க்கலாம். நீதிமொழிகள் பதிமூன்றாம் அதிகாரத்தின் பதினெட்டாம் வசனம். புத்திமதிகளை தள்ளுகிறவன் தரித்திரத்தையும் லட்சையும் அடைவான், கடிந்து கொள்ளுதலை கவனித்து நடக்கிறவனோ கனமடைவான். கடிந்து கொள்ளுதலை கவனித்து நடக்கிறவன் நடக்கிறவனோ கனமடைவான். இன்னைக்கு ஆண்டவர் நம்மளிடத்துல கிளியரா சொல்றாரு, புத்திமதியை தள்ளுகிறவன் என்ன பண்றான்னா தரித்திரத்தையும் லட்சியம் அடைவான். இன்னைக்கு கர்த்தர் நம்மளுக்கு நிறைய புத்திமதிகளை கொடுக்கிறார். வசனத்தின் மூலமாக, ஊழியக்காரர்கள் மூலமாக, ஆண்டவர் இயற்கையின் மூலமாக கர்த்தர் அநேக புத்திமதிகளை கொடுக்கிறார். ஆனா நம்ம தான் கேட்கறது இல்ல. ரெண்டாவது காரியம் அங்க வசனம் சொல்கிறது, கடிந்து கொள்ளுதலை கவனித்து நடக்கிறவனோ கனமடைவான். நம்மளுடைய வாழ்க்கையில யாராவது நம்மளை கடிந்து கொண்டாங்கன்னா நம்மளுக்கு எங்கிருந்து கோவம் வரும்னு தெரியாது. இவனா பெரிய இவனா, இவன் சொல்றதெல்லாம் நான் கேட்கணுமா? நிறைய பேர் கடிந்து கொள்ளுகிற அந்த உபதேசத்தை கேட்கவே மாட்டாங்க. பிளஸ்ஸிங் பிளஸ்ஸிங் பிளஸ்ஸிங், ஆசீர்வாதத்தை பத்தி பேசுறாங்களா உடனே ரொம்ப பிடிக்கும், அதுக்கு நிறைய லைக்ஸ் இருக்கும், அதுக்கு நிறைய சப்ஸ்கிரைப்ஸ் இருப்பாங்க. ஆனா உண்மையிலே சொல்றாங்க, வசனம் சொல்கிறது, கடிந்து கொள்ளுதலை கவனித்து நடக்கிறவனும் கனம் அடைவான். உன் வாழ்க்கையில கனமடைகிற வாழ்க்கை, ஒரு நல்ல உயர்வான வாழ்க்கை வேணும்னா கடிந்து கொள்ளுதலை நம்ம என்ன பண்ணணும்? கவனித்து நடக்கணுமா. யாரு கவ கடிந்து கொள்றாங்களோ அது கவனித்து கேளுங்க. அது கர்த்தருக்குரியத, கர்த்தருடைய காரியங்கள்ல யார் யார் கடிந்து கொள்றாங்களோ கவனித்து அதன்படி நடக்கும்போது கர்த்தர் நமக்கு கனத்தை கொடுப்பாராம். இன்னைக்கு ஏன் நம்மளுடைய வாழ்க்கைய லட்சை அடைகிறதா இருக்கிறது, மத்தவங்க கேலிக்க பண்ற மாதிரி இருக்குதுன்னா, ஆண்டவர் கொடுக்கிற புத்திமதிகளை ஏற்றுக்கொள்ளுகிற மனப்பக்குவம் நமக்குள்ள இல்ல. கரெக்டுங்களா இல்லையா? நம்ம இருதயம் எப்படி இருக்கிறது? கவனித்து கேட்கிறதா இருக்குதா? கடிந்து கொள்ளுதல? ஏதாவது ஒரு பாஸ்டர் சர்ச்சில் வந்து இப்ப திட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், சரியான நேரத்துக்கு வரலன்னா இவர் ரொம்ப யோக்கியமா? அடுத்த செகண்ட் நம்ம வாயிலிருந்து வருது. அவங்க திட்டுற திட்ட நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியல. சபையில Bible இல்லாம சர்ச்சுக்கு வராதீங்கன்னு சொன்னா இப்ப அப்டேட்டடாவே இல்ல, இந்த பாஸ்டர் ஓல்டா இருக்காருன்னு சொல்றீங்கல்ல. Bible மொபைல்ல இருந்தா போதும்னு சொல்லிட்டு இருக்கீங்களா? கர்த்தர் சொல்றாரு, கடிந்து கொள்ளுதலை கவனமாய் ஏற்று நடக்கலன்னா நீ கனவீனம் அடைவ. உன் வாழ்க்கையில உயர்வை நீ பார்க்க முடியாது. கர்த்தர் கொடுக்கிற, கர்த்தர் எந்த நபர்கள் மூலமாக உங்களை கடிந்து கொள்கிறாரோ அதை ஏற்றுக்கொண்டு அதை கவனித்து நடக்கும்போது நம்முடைய வாழ்க்கையில கனத்தை பார்க்க முடியும். புத்திமதிகளை தூக்கி போடாதீங்க, லட்சை அடைவீங்க, ஆசீர்வாதத்தை பார்க்க முடியாது. இன்னைக்கு கர்த்தரிடத்துல ஒப்புரவாகும். நிறைய முறை இல்ல க- அப்படியே கடிந்து பேசுற ஊழியக்காரங்களை நம்ம எவ்வளவு கமெண்ட் அடிச்சிருக்கோம்ல. இன்னைக்கு ஆண்டவரிடத்துல ஆண்டவரே என்னை நீங்க மன்னிங்க சொல்லி ஆண்டவரிடத்துல கேட்போம். ஆண்டவர் பெரிய காரியங்களை நமக்கு செய்வார், நமக்கு உதவி செய்வார். ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா? நாங்க ரெண்டு பேரும் விசுவாசிக்கிறோம். நம்ம ஆண்டவரை நோக்கி நம்ம பார்க்கலாம். கர்த்தர் பெரிய காரியங்களை நமக்கு செய்வாராக. எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா நீர் அநேக முறை எங்களுக்கு கடிந்து கொள்றீங்க. ஆனா அதை ஏற்றுக்கொள்கிற மனப்பக்குவம் எங்களுக்கு இல்ல. ஊழியக்காரர்கள் மூலமாக, மற்றவர்கள் மூலமாக, வசனத்தின் மூலமாக நீங்க கடிந்து பேசுறீங்க ஆண்டவரே. அதை ஏற்றுக்கொள்கிற மனப்பக்குவம் எங்களுக்கு இல்ல. எங்களுக்கு எது லகுவா இருக்கிறதோ அதை மட்டும் நாங்க எடுத்துக்கொண்டு நடக்கிறோம். இந்த நாள்ல நீர் பேசின வார்த்தைக்காய் நன்றி. நீர் கொடுக்கிற கடிந்து கொள்ளுதலை நாங்க கவனித்து நடக்கும் போதுதான் எங்க வாழ்க்கையில கனத்தையும் உயர்வையும் பார்க்க முடியும் ஆண்டவரே. நீர் எங்களை மாற்றுங்க. கடிந்து கொள்ளும் போது எதற்காக சொல்றாங்க, ஏன் சொல்றாங்கன்றத புரிந்து அதன்படி அதை நிறைவேற்றுகிறதுல கவனமாய் நடக்கிறவர்களாய் நீர் எங்களை மாற்ற வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். என்னோடு இணைந்து யார் யார் ஆண்டவரே தன்னை ஒப்பு கொடுக்கிறாங்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் நீங்க மாற்ற வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, அநேக பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைகளுடைய நலத்துக்காக கடிந்து பேசும்போது அதை ஏற்றுக்கொள்கிற மனப்பக்குவம் பிள்ளைகளுக்கு இல்லாமல் இருக்கிறது. இருதயத்தை என் கர்த்தர் மாற்றுவீராக அப்பா. இந்த ட்ரெண்டு ஆண்டவரே எல்லாத்தையும் சொல்றாங்க ஆண்டவரே, அதெல்லாம் இப்போ வந்தது ஆண்டவரே. தன்னுடைய பெற்றோர்களுக்கு உண்மையாய் கீழ்ப்படிந்து நடக்கிறவர்களாய், கர்த்தருடைய வார்த்தைக்கு உண்மையாய் கீழ்ப்படிந்து நடக்கிறவர்களாய், தன்னை வழி நடத்துகிறவர்களுக்கு உண்மையாய் கீழ்ப்படிந்து நடக்கிறவர்களாய், கவனமாய் அவைகளை நிறைவேற்றுகிறதுல ஆண்டவரே கவனமாய் இருக்கிறவர்களாய் நீர் எங்கள் எல்லாரையும் நீங்க மாற்ற வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். நீரே எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்துங்க. காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. நீரே எங்களோடு இருந்து ப-, பெரிய காரியங்களை செய்யுங்க ஆண்டவரே. ஒரு பெரிய சமாதானத்தை எங்க இருதயத்துல நீங்க கட்டளையிடுங்க. எங்களுடைய வாழ்க்கை விழுந்து போகிறதற்கு நாங்கள் தான் காரணியா இருந்தோம். அநேக முறை அநேகர் மூலமாக நீர் எங்களை கண்டித்தும் நாங்க சரியில்லாமல் இருந்திருக்கோம் ஆண்டவரே. இந்த நேரத்துல எங்களை திருத்திக் கொள்ள உதவி செய்யுங்க. நீரே எங்களோடு இருந்து பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.